சபரிமலையில் தங்கம் பதிக்கப்பட்ட கதவு மொத்தமாக கொள்ளையடிக்கப்பட்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
1998ஆம் ஆண்டு Vijay மல்லையாவால் சபரிமலையில் வழங்கப்பட்ட தங்கம் பதிக்கப்பட்ட கதவு 2019ஆம் ஆண்டு புனரமைக்கப்பட்ட போது அதில் இருந்த தங்கம் திருடப்பட்டதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி வரும் நிலையில் தங்கத்தின் தன்மை குறித்து பரிசோதனை நடத்த விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் அதிகாரிகள் அடங்கிய குழுவை கேரள உயர்நீதிமன்றம் நியமித்தது. இக்குழுவின் அறிக்கை சீல் செய்த கவரில் கேரள உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் 1998ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட தங்கத்துக்கும் புனரமைப்புக்கு பின்னர் வந்த தங்கத்துக்கும் வேறுபாடு இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. சபரிமலையில் தங்கம் பதிக்கப்பட்ட கதவு மொத்தமாக திருடப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதால் மீண்டும் இந்த வழக்கு கேரளாவில் சூடுபிடிக்கும் என கூறப்படுகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.